இப்போ நான் வந்து ஒருத்தரை கொலை பண்ணுற மாதிரி கனவு கொண்டுட்டேன், அல்லது அவங்களுடைய மனைவியோடையோ இல்லைனா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தவறாக ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ப கனவு கொண்டுட்டேன். நம்ம வீட்டை சுற்றி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் பாம்பை பற்றி நினச்சாலோ, பாம்பு கனவு கண்டாலோ, பாம்பை பற்றி யோசிச்சாலோ அன்றைக்கி நம்ம ரெண்டு இடத்துல மூணு இடத்துல பாம்பை பார்க்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம்.
இதுலயுமே ரெண்டு விதமா சொல்லுவாங்க. பாம்பு வந்து உங்களை துரத்துச்சு அப்படின்னா அது கெட்டது, பாம்பு உங்களை கனவுல வந்து கொத்திடுச்சு அப்படின்னா அது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து சைக்காலஜிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காருக்கு கீழே வரிசையாக பத்து பூனை உட்காந்துருக்குது. இந்த பக்கம் ஓடணும்னா கிறுக்கு கிறுக்குன்னு இந்த பக்கம் ஓடுது. அப்போ அந்த ஊர்ல இருந்து போனவன் பூரா விளங்காமல் போயிட்டானா? சின்ன வயசுல என்ன செய்யறோம்னா, ரொம்ப கிரிட்டிக்கலான முடிவாக இருந்தால் என்ன செய்யறோம்னா, ஒரு பேப்பரில் எழுதி போட்டு வீட்டில் ஒரு குழந்தைய எடுக்க சொல்கிறோம் இல்லைங்களா? அது எப்படி சரியாகும்?
ம்.
குழந்தைக்கு என்ன தெரியும் நம்ம என்ன முடிவு எடுத்திருக்கிறோம், இது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு குழந்தைக்கு எப்படி தெரியும்? அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏதாச்சும் போகிறது வெளியே போகிறதா இருந்தால் அவங்க நாயை பார்ப்பாரு. ஒரு தடவை வாழாடுச்சுன்னா போ, ரெண்டு தடவை வாழாடுச்சுன்னா போவாதன்றது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rajanadi ka parthiban சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். சார் நமஸ்காரம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ நமக்கு நடக்கிற தினசரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு மர்மமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கும். அது மர்மமா இல்லை உண்மையா அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாத ஒரு புதிராகவே இருக்கும் இல்லையா? அப்படி பல கேள்விகள் வந்து நேயர்கள் உங்ககிட்ட கேட்கறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. அதை நான் உங்க மூலமா உங்ககிட்ட கேட்குறேன் சார். முதல் விஷயம், பாம்பு வந்து கனவுல வரலாமா சார்? பாம்பு வந்தா ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது உண்மையா சார்?
அதாவது கனவுல வர்றது, நேரில் பார்க்குறது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஜாதக அமைப்பின்படி சில கோச்சாரங்கள் நடக்கும் பொழுது தான் அது நடக்கும். அதாவது வந்து விஷக்கிருமிகளை பார்க்குறது, விஷ ஜந்துக்களை பார்க்குறது, இல்லைன்னா மரண பயம் வர்றது, இது எல்லாமே வந்து குரு மேலே ராகுவோ அல்லது கோச்சார ராகுவோ அல்லது ராகு மேல் கோச்சார குருவோ அல்லது சந்திரன் மேல் ராகுவோ அல்லது ராகு மேல் சந்திரனோ போகக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷக்கடி விஷக்கடி சம்பந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு மாதிரி துர்சம்பவங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நம்ம இறந்துருவோமோ, நம்ம வீட்டில் யாராச்சும் இறந்துருவாங்களோ, பைக் எடுத்துகிட்டு போனால் இடிச்சிருவோமோ, இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வர்றது இயற்கை. அப்போ இந்த மாதிரி நேரங்கள் வரும்பொழுது நம்மளுக்கு அந்த பயங்களோ இல்லைன்னா இது வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தினுடைய சகுனமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க தேவையில்லை. அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் மனசை சாந்திப்படுத்தி வச்சுக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து சில விஷயங்கள் செய்யக்கூடாது. ரொம்ப எமோஷனலாக ரொம்ப விஷயத்தில் இது பண்ணிக்கூடாது. நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்மளுக்கு கெட்ட நேரம் வரும்போது நம்ம என்னவாக இருக்கணும் அப்படின்னா, எங்கேயும் போய் ஹார்டு ஹார்டான வே வார்த்தைகளை பயன்படுத்தி கொஞ்சம் விரோதமாக்கக்கூடாது யாரையும். அது மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் சரியில்லாத ஒரு சூழல்கள் ஓடுதுன்றதை ஒரு சிம்டம்ஸ் சொல்லுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிட்டு ரொம்ப சீரியஸான விஷயங்களை செய்யாமல் கொஞ்சம் மேம்போக்கான விஷயங்களை செய்கிறது, ரொட்டீன் லைஃப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு போகிறது, இது மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிறது பெட்டரே தவிர இது வந்து மனம் சார்ந்த தொந்தரவு மட்டும்தான். இது வந்து செயல்பாட்டில் உங்களை தொந்தரவு பண்ணாது. இப்போ மனசளவில் நம்மளுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அப்போ நம்ம குழப்பமான ஒரு மனசை வச்சுக்கிட்டு வீட்டில் சண்டை போடுறது அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அந்த டயத்தில் சண்டை கண்டை வந்துச்சுன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, நான் படுத்து தூங்குறேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே எஸ்கேப் ஆகிக்கிறது பெட்டர்.
விலகி போயிரு.
ஓகேங்களா? அது வந்து என்னென்னா, இது என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து கிரகங்களுடைய கோச்சாரங்களில் சிந்தனைகள், கனவுகள், நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அது அன்னைக்கு நைட்டு அதான் கனவு வரும்.
ம்.
ஓகேங்களா? ஒரு ஒரு பெரிய மலைவாழ் ம இது வந்து நான் படித்த ஆர்டிக்கல். இப்போ இப்போ தான் வந்து நிறைய யூடியூப்லாம் வந்து நான் சின்ன வயசில் படித்த ஒரு சம்பவம் என்னென்னு, ஒரு தகவல் என்னென்னா, ஒரு மலைவாழ் கிராமங்களில், நான் சொல்கிறது இந்த ச ஆப்பிரிக்கா அந்த மாதிரி நாடுகளில், இப்போ நான் வந்து ஒருத்தரை கொலை பண்ணுற மாதிரி கனவு கொண்டுட்டேன், அல்லது அவங்களுடைய மனைவியோடையோ இல்லைனா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தவறாக ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ப கனவு கொண்டுட்டேன், இல்லை அவருக்கு விரோதமாக நான் ஏதாச்சும் கனவு கண்டுட்டேன்னா அடுத்த நாள் வந்து பா பழம் பால் இதெல்லாம் தட்டோட எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட நான் வந்து சரண்டர் ஆகிறது, மன்னிப்பு கேட்கறதுன்ற ஒரு ப நடைமுறை இருக்கான்.
ம். ம்.
காரணம் என்னென்னா, நான் சிந்திக்காமல் அந்த விஷயங்கள் என் மனசுக்குள்ளே வராது இல்லைங்களா?
ம்.
நான் நான் அதை பற்றி யோசிக்காமல் அவங்க வீட்டில் இருக்கவங்களை யாராச்சும் பார்த்து வேறு சிந்தனைகள் போகாமையோ, அல்ல அவனை நான் ஜாவடிக்கணும், அவனை காலி பண்ணணும் ஆளை அப்படின்னு சொல்லி சிந்திக்காமையோ நான் அவனை கொலை பண்ணுற மாதிரி சிந்தனைகள் வராது.
ம்.
அப்படிங்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா, ஏதோ என்ன மனசுக்குள்ள ஒரு ஆழத்தில் ஏதோ ஒரு அது மாதிரி சிந்தனை இருந்ததுனால தான் நான் இப்படி ஆகிட்டேன், என்னை வந்து மன்னிச்சுக்க, நான் அது மாதிரி சிந்தனைகள் எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய பாரம்பரியம் ஆதி காலத்தில் பழம் பழங்குடியினர்கிட்ட அது இருந்துச்சான், நம்மள்ட்ட அது இல்லை, பழங்குடியினர்கிட்ட இருக்குன்ற மாதிரி நான் சின்ன வயசில் படித்த ஞாபகம் இருக்குது.
ம். ம்.
அப்போ என்னன்னா, இன்று நாம் என்ன நினைக்கிறோமோ அதனுடைய தொடர்ச்சி வரலாம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுகளை அடித்து சாவடிக்கிறது இது மாதிரிலாம் கனவு வரும். இதுவும் வந்து அதனுடைய காரணம் தான்.
ம்.
அந்த ஆள் நம்மளை ஏதாச்சும் செஞ்சு வச்சிருப்பாரு, அந்த அப்பா உன்னை காலி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சிந்திப்போம் இல்லைங்களா? அந்த சிந்தனைகள் நம்மளுக்கு வேற வேற மாதிரி.
ஆமா.
அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்டு வண்டியில் போவோம், மாட்டு வண்டி ரெக்கையை கட்டிட்டு பறக்கும், திடீர்னு பஸ்ஸுலேருந்து இறங்குவோம், இப்படின்னா ஒரு அன் லிங்க் இல்லாத ஒரு வரும், அந்த ஆளை பார்த்து அந்த ஆளை அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும்போது நம்ம அங்கே ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ அந்த பாம்பு விஷ ஜந்துக்கள் வருதுன்னா அன்னைக்கு நம்ம பாம்பை பற்றி நினச்சிருப்போம். First point.
ம்.
நம்ம வீட்டை சுற்றி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் பாம்பை பற்றி நினச்சாலோ, பாம்பு கனவு கண்டாலோ, பாம்பை பற்றி யோசிச்சாலோ அன்றைக்கி நம்ம ரெண்டு இடத்துல மூணு இடத்துல பாம்பை பார்க்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம்.
ம்.
அது என்னன்னா நம்மளுடைய சூ சுச்சுவேஷனில் அந்த பாம்பை எங்கேயோ பார்த்துருக்கோம், இல்லைனா அது சம்மந்தமான விஷயங்களை பேசியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டப்ப நம்மளுடைய சுத்தங்கள், நம்மளுடைய சுற்று வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் சுத்தப்படுத்தலாம்.
ம்.
ஒரு ஒரு விஷ ஜந்துக்களை அடைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணலாம். நம்ம அது மாதிரி பகுதியில் வாழ்ந்தோன்னா அதில் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கலாம். அப்போ என்னன்னா நம்ம நம்மளுடைய லைஃபோட அந்த விஷயங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இன்டர்லிங்க் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ ஏதோ ஒரு பூரா வர மாதிரி தேள் வர மாதிரி கனவு வாங்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பாத்ரூம் வழியா அல்லது நம்ம நம்ம வீட்டில் அங்கங்கே மூலைகளில் ஏதாச்சும் ஒரு சுத்தம் இல்லாத இடம் இருந்துச்சுன்னா அதை சுத்தப்படுத்தி ஒரு சுத்தப்படுத்திக்கலாம். அப்போ வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டில் நம்ம ஏதோ தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விஷக்கிருமிகள் நம்மளை தாக்க போகுதுன்ற பயம் வரும்போது அந்த கனவுகள் வருதுன்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். இது வந்து டெக்னிக்கலாக பேசும்பொழுது, நீங்கள் இதை வந்து ஒரு மித்தாலஜியாக நம்பிக்கையாக பேசும்பொழுது அந்த பாம்பு அப்படிங்கிறது சர்ப்பம், அது ஒரு கடவுள், அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு தவறுகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது, அதுக்கு போய் நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கை.
ம்.
அது வந்து அவங்க அவங்களுடைய நம்பிக்கையை தவிர அது உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இதுலயுமே ரெண்டு விதமா சொல்லுவாங்க. பாம்பு வந்து உங்கள தொரத்துச்சு அப்படின்னா அது கெட்டது. பாம்பு உங்கள கனவுல வந்து கொத்திடுச்சு அப்படின்னா அது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து சைக்காலஜிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா, இப்போ ஒரு ஒரு என்ன இப்போ எனக்கு இந்த இடத்துல வயிறு வலிக்குது, ஒரு பேப்பரை நான் அன்னைக்குன்னு பார்க்குறேன், அந்த பேப்பரை திறந்து பார்க்குறேன், இந்த இடத்துல வயிறு வலிச்சுன்னா அது கேன்சர் கட்டியாக இருக்கலாம்னு ஒரு பேப்பரில் போட்டிருக்கான். ஓகேங்களா? அப்போ எனக்கு என்ன வரும்னா திடீர்னு ஒரு பயம் வந்துடும்.
பயம் வந்துரும்.
ஓகேங்களா?
திருப்பி இதே மாதிரி ஒரு டிவியை ஓப்பன் பண்ணுறோம், கேன்சரை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடத்துல கட்டி வந்து அந்த இடத்துல கட்டி வந்து அந்த இடத்துல கட்டி வந்தால் அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளுக்கு மனசுக்குள்ள என்ன ஆகும், ஓட ஆரம்பிச்சிடும்.
படபடன்னு ஓட ஆரம்பிக்கும். ம்.
அப்போ நம்மளுக்கு அது வந்துருமோ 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 ஓட ஆரம்பிக்கும். அன்றைக்கி நைட்டு வந்து கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி கனவு வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த பய உணர்வை கடந்துட்டோம். புரிஞ்சுக்கணும் நீங்கள், பய உணர்வை கடந்துட்டோம்.
ம்.
நம்ம வந்து கனவுல கடந்தோமோ நினைவுல கடந்தோமோ, நம்ம அந்த கிராஸ் அந்த லைன் இருக்குல்ல, அந்த லைனை கடந்ததுக்கு அப்புறமா நம்ம இன்னுமே கொஞ்சம் ரெடி ஆயிடுறோம். நான் வந்து கடைசி வரைக்கும் வந்துருமோ வந்துருமோன்னு கனவுலையும் பயந்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கனவுலையும் போகிறேன், ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன், நாளைக்கு காலைல வாங்கன்னு சொல்கிறாரு, பயாப்சி எடுக்கலாம்னு சொல்கிறாரு, க திடீர்னு அம்மா வந்து எழுப்பி விட்டுறாங்க. அப்போ அங்கேயும் என்ன ஆயிருதுன்னா அங்கேயும் கொஸ்டின். அப்போ வந்து நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்டு வெயிட் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டு தான் வந்து நம்ம அந்த சம்பவம் நடக்காத போது ரிப்போர்ட் கொடுத்து அது ரிப்போர்ட் வந்துருச்சு, ஒன்று இருக்குது இல்லைன்னா இல்லை, ரெண்டு ரிப்போர்ட்டில் எதை வந்தாலும் நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆக போகிறோம்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஆமாம் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன செய்வோம், இதை ஆப்ரேட் பண்ணலாமா இல்லை வேறு வைத்தியம் எடுக்கலாமா இப்படி நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த மைண்ட் செட்டுக்கு போயிடும். இந்த இந்த மனோநிலையிலேருந்து ஜம்ப் ஆகி அடுத்த மனோநிலைக்கு போயிடும். அதனால தான் அந்த மாதிரி செத்தவங்க கனவுல, ஓகேங்களா, ஏதாச்சும் ஒரு பாம்பு விரட்டுது ஆனால் கொத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் கொத்திருச்சு, நாய் விரட்டுது கடிக்கலை கடிச்சிருச்சு அப்படின்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த எல்லையை கடந்துட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு அடுத்த விஷயத்திற்கான லீடை நம்ம பிடிச்சிட்டோம்னு அர்த்தம்.
கடிக்கல.
அதனால ஒரு தவறான சம்பவங்கள் கனவுல நடந்தால் நல்லதுன்னு சொல்றது காரணம், துறந்து குழப்பங்கள் இல்லாமல் ஒரு குழப்பம் முடிவுக்கும் எண்டு வந்துருச்சு. அப்போ ஒரு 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 ஆள் இருக்கான், மனைவியோட ஒரே போராட்டமாக இருக்குது, மனைவி டிவோர்ஸ் பண்ணுற மைண்ட் செட்டு வந்து நைட்டு வந்து கனவுல வந்து மனைவி டிவோர்ஸ் ஆகி ரெண்டு பேர் பிரிஞ்சு போகிறாங்க, கோர்ட்டில் ச சீல் அடிக்கிற சத்தமெல்லாம் கேட்குது, அப்படி ஒரு படத்தில் மாதிரி ஒரு இது படம் வருது, ஒரு சாங் முடியுது அப்படின்னா அவருக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த மைண்ட் செட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஓகே, இந்த சனியை ஒளிஞ்சிச்சுன்னு அவர் மனசுக்குள்ள நினச்சிக்குவார் இல்லைங்களா? நான் சொல்கிறது ஓகேங்களா?
ஆமா.
ஒருவேளை கோர்ட்டில் திருப்பி போகுது, கோர்ட்டில் என்ன செய்கிறாருன்னா இந்த இந்த இது பிரேக்கெல்லாம் ஆக முடியாது, நீ ஒன்றா தான் வாழணுன்னே அவனுக்கு திருப்பி அங்கே கனவுலையும் பயந்து ஒத்திக்குதுன்ற மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடந்தாலும் அந்த கெட்ட விஷயத்தை நாம் கடந்து விட்டோம். எல்லாமே மனம் தானே. அப்போ மனசளவில் அந்த பயத்துலேருந்து கடந்துடுறது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லதுங்கிறாங்க. அப்போ அதனால தான் நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன்னா, எதை செஞ்சாலும் அது சரியோ தப்போ செஞ்சு முடிச்சிடுறது பெட்டர். ஏன்னா நம்மளுக்கு அந்த செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பயம் இருந்துகிட்டே இருக்கும். செஞ்சு முடிச்சுட்டு அது ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, செஞ்சு முடிச்சிருவோம், அது ஒரு ஹாப்பி வந்துடும். அப்போ ஃபைனல் ஆயிடணும், கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஒரு விஷயம் அப்படின்னா அந்த கம்ப்ளீட்னஸ்ங்கிறது வந்து மிகப்பெரிய சக்ஸஸ். அது தோத்தாலும் சரி, நம்ம செத்தே போனாலும் அது கம்ப்ளீட்டுங்கிறது சக்ஸஸ் தான். அப்போ அதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, துர்சம்பவங்கள் நடந்தால் அது வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். அடுத்த ஸ்டேஜை நம்ம வந்து மூவ் பண்ணி விட்டுரும் மைண்ட் லெவலில், நம்ம அந்த அந்த மைண்ட் பிளாக் ஓப்பன் ஆயிருங்கிறாங்க. அதுக்காக வந்து சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம நேரடியாக சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்கன்னா, கெட்டது வந்துச்சுன்னா, துர்விஷயங்கள் வந்துச்சுன்னா நல்லது அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க.
ம். சரி, அடுத்ததா என்ன கேட்டிருக்காங்கன்னா, பூனை வந்து கிராஸ் ஆச்சு அப்படின்னா அது கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ஆ இது இது வந்து அவங்களா நம்பிக்கிறதுங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே இப்போ நிறைய பேர் பூனை வளர்க்குறாங்க. யூஎஸில் டாகோட பூனை தான் அதிகமாக இருக்குது.
அவன் போகிறப்ப பூனையை கொஞ்சிட்டு தான் கிளம்புறான், சரிங்களா?
ஆமா.
இப்போ இதுக்கு இது மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட கேட்குறப்ப அவர் என்ன சொன்னார்னா, ஓடுனா தான் பிரச்சனை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பூனை கொடுக்க வந்தாலும் வீட்டில் வந்தாலோ நம்ம போகிறப்ப வந்தாலோ பிரச்சனை இல்லையா, நம்ம போகிறப்ப இந்த பக்கம் இருந்து ஓடுனா தான் பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அப்படி இல்லை, பூனை அதிகமாக வளரக்கூடிய இடத்துல இருந்து நம்ம வாழ்ந்தோம்னா பூனை ஓடத்தான் செய்யும் இல்லைங்களா? இப்போ எங்கே நான் வசிக்கக்கூடிய ஏரியாவில் ஃபஸ்ட்டு பூனைலாம் இல்லை. இப்போ நிறைய வீடுகளில் பூனை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாய் வளர்த்தா நிறைய தொல்லைகள் வருதுன்னு சொல்லிட்டு பூனை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பூனை வத வதன்னு கிடக்குது. ஒரு காருக்கு கீழே வரிசையாக பத்து பூனை உட்காந்துருக்குது. இந்த பக்கம் ஓடணும்னா கிறுக்கு கிறுக்குன்னு இந்த பக்கம் ஓடுது. அப்போ அந்த ஊர்லேருந்து போனவன் பூரா விளங்காமல் போயிட்டானா? இல்லை இல்லைங்களா? இது மாதிரி நம்பிக்கைகள் வந்து நம்மளுக்கு சில சிம்டம்ஸ், அதாவது வந்துங்க நம்ம நம்மளுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறதும் சரி, எல்லாருடைய பாரம்பரியத்துலையும் இந்த சகுனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் சந்தேகத்தோடய செய்கிறோம், பயத்தோடய செய்கிறோம். ஏன்னா எல்லாமே பயம்தான். இந்த சைக்காலஜி ஆஃப் மணி அது இது இந்த புக்கில் கூட படிக்கிறப்ப நான் என்ன படித்தேன்னா, பணம் என்பதை செலவு செய்வதற்கு எவ்வளோ பெரிய மில்லினியராக இருந்தாலும் பயப்படத்தான் செய்கிறான், சரிங்களா? அதே மாதிரி அவன் செய்கிறது தப்பு, இவன் செய்கிறது தப்புன்னு எந்த இதுவுமே கிடையாது. எல்லாரும் செய்கிறதும் சரி அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லாமே சரி. ஆனால் அது தப்பாயிருமோன்ற ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருக்குது. அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நான் வந்து ஒரு நியரஸ்ட்டில் ஒரு ஒரு ச சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு நபரை சந்தித்தேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் நீங்கள் ஜோசியத்தை நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அவர் எனக்கு ஜோசியர் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் அது கடந்து தான் பேசுவோம். எனக்கும் அவருக்கும் ஜோசியம்ன்ற த த அந்த இதில் நட்பு கிடையாது. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாதகத்தை பார்க்குறது கிடையாது. இப்போ ஒரு சம்பவம் எனக்கு தோணுது. இப்போ நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கலான்னு சொல்கிறாங்க, இல்லைனா ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ணணும்னு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த ப்ராஜெக்ட் வேணுமா வேணாமான்னு எனக்குள்ள ஒரு சிந்தனை ஓடும். அப்போ நான் என்ன செய்வேன்னா, காரை நிப்பாட்டிட்டு நான் எந்த இடத்துல போய்கிட்டு இருக்கேனோ அந்த மாதிரி எனக்கு ஏதாச்சும் கால் வந்துச்சுனாலோ, இல்லை இப்போ ஆஃபீஸில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, ப்ராஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ணலாமான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சைன் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சுன்னா, நான் ஆஃபீஸ்லேருந்து மெதுவாக கிளம்பி நான் மார்க்கெட்டோ இல்லைனா சந்தை பகுதியோ இல்லைனா மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டில் நடக்க ஆரம்பிச்சிருவேன். அங்கே நடக்க ஆரம்பிக்கும் போது யாராச்சும் ஒருத்தவங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அப்படிங்கிறப்ப நான் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு சக்தியை எனக்கு கொடுத்த ஒரு பதிலாக எடுத்துக்கிட்டு நான் வந்து சைன் போட்டுருவேன்.
ம்.
இன்னொருத்தர் ஐயோ வேணாயா இந்த டயத்தில் இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா நெகட்டிவ் ஆயிரும்.
நெகட்டிவ் ஆயிடும்.
அப்போ அதை நான் வந்து என்னுடைய பதிலாக எடுத்துக்குவேன். அப்போ அது அவருடைய நம்பிக்கை. அது வந்து சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் அது எப்படி சரியாகும்? எவனோ ஒருத்தன் சொல்கிற பதில் இவருக்கு எப்படி சரியாகும்? கோடிக்கணக்கில் ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. எவனே ஒருத்தன் ஒருத்தன் யாருன்னே தெரியாத ஒருத்தன் பிச்சைக்காரன் வந்து வேணான்னு சொல்லிடுறான், ஓகேங்களா? எனக்கு அது வேணாம், சாப்பாடு கொடுக்குறாங்க, வேணாங்க நீங்கள் வச்சுங்க, காசு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான்னா இவர் என்ன செய்யாரு? அப்போ வேணான்னு நினச்சிட்டு போயிடுறாரு. அப்போ பிச்சைக்காரன் சொல்கிறது எப்படி ஒரு கோடீஸ்வரன் எடுத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட அவருக்கு அது நம்பிக்கை.
ஒரு பயம் வந்துரும்ல சார், ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு.
ஆமாம், அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு அதை அது ஒரு ஒரு தனக்குன்ற ஒரு சிஸ்டமாக வச்சிருக்கிறாரு. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நடந்து போவாராம் இறங்கி, அங்கேருந்து என்னென்ன சிம்டம்ஸ் வருதோ, யார் யார் சொல்கிறாங்களோ அதை வந்து தனக்கான பதிலாகவே அவர் எடுத்துக்குவார். இது வந்து சகுனம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ நாம் நேரடியாக இல்லாமல், நேரடியாக கணிதம் பண்ணாமல், என்னுடைய ஜாதகத்தையோ அல்லது எனது நட்சத்திரத்தையோ என்னுடைய முகூர்த்தத்தையோ எதையோ ஒரு வகையில் எந்த கணிதமுமே பண்ணாமல் ஏதோ ஒன்றுக்காக நடந்த விஷயத்தை என்னுடைய பதிலாக எடுத்துக்கொள்வது சகுனம். அப்போ பூனை கிராஸ் பண்ணுது அப்படின்னா நம்மளை தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி செய்யுது.
அப்படிங்கிறனால என்ன செய்வாங்க, இப்போ நானே வந்து இப்போ இவ்வளோ இது பேசுகிறேன்ல, திடீர்னு நான் வெளியே வரும்போது கதவு தட்டுச்சுன்னா எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா உட்காந்துட்டு போன்னு சொல்லுவாங்க, தண்ணி குடிச்சிட்டு போக சொல்லுவாங்க உட்காந்து.
ம். தண்ணி குடிச்சிட்டு போன்னு சொல்லுவாங்க. ம்.
அது வந்து என்னன்னா அது சகுனம்ன்றதோ அது ஒரு ப்ரா ப்ராப்பரான வே கிடையாது. இருந்தாலும் அவங்க என்னன்னா ஏதோ ஒன்று போகிறப்ப தடுக்குது, ஒரு ரெண்டு நிமிஷம் வெளி வெயிட் பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு ஒரு சில நேரங்களில் அது முட்டாள்தனமாக தோணினாலும் கூட அவங்க மனசு திருப்திக்காக நம்ம என்ன செய்கிறோம், உட்காந்துட்டு போகணும் அப்படின்னா நின்றுட்டாச்சும் பேசிட்டு போகிறோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை தவிர இது சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா நம்பிக்கையாக இருங்க, அதை குறை சொல்லவும் தேவையில்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம இன்டர்வியூவில் நிறைய இடத்துல கேட்பாங்க, மூட நம்பிக்கையை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்பாங்க. நம்பிக்கைன்னு சொல்லுங்க, அதானே மூட நம்பிக்கை இல்லைங்களா? இப்போ நான் கடவுள் இருக்குன்னு நம்புறது கூட மூட நம்பிக்கை தான். உங்கள் எல்லாரும் இன்னொருத்தன் அறிவாளின்னு ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருப்பான், கடவுள் இல்லைன்னு சொல்லியிருப்பான்.
ம்.
அவனை பொறுத்தவரைக்கும் நான் மூட மூடனா தெரியலாம், அவனுடைய நம்பிக்கை அது எனக்கு மூடத்தனமான நம்பிக்கையாக இருக்கலாம்.
ஆமா.
அவன் வந்து ஒரு நீதின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டு இருப்பான், அது எனக்கு பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு இதாக இருக்கலாம் இல்லைங்களா? அப்போ அவங்க அவங்களுடைய சிந்தனையிலிருந்து பார்க்குறப்ப அவங்க அவங்களுடைய கருத்துக்களை தவிர இன்னொருத்தனுடைய நம்பிக்கை மூட நம்பிக்கை கிடையாது. அது அவங்களுடைய நம்பிக்கை, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் ஓகேங்களா? அது வந்து தொந்தரவு இல்லை. அவங்க தானே முடிவு எடுக்கிறாங்க. காரில் போகிறாங்க, பூனை குறுக்க போகுது, வண்டியை ஓரம் கட்டு தம்பி அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று வீட்டில் வீட்டுக்காரம்மாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதானே இருக்க தவிர, அப்போ சகுனம் என்பது பொதுவாகவே இது வந்து பல்லி கத்துறத ஆரம்பிச்சு, பூனை குறுக்க போகிறத ஆரம்பிச்சு, இன்னும் நிறைய சகுனங்கள் இருக்குது. கோயில் மணி அடிக்கிறது இல்லைங்களா? ஒருத்தன் ஆறுன்னு அடிக்கிறதே சகுனமான எடுக்கிறாங்க ஓகேங்களா? இப்போ வந்து சர்ச்சில் ஏதோ சத்தம் வருது, மசூதியில் ஓதுறது. அப்போ மசூதியில் அந்த டயத்துல தான் ஓதுவான். அப்போ நம்ம அந்த டயத்தில் சிந்திச்சு நம்ம ஏதோ ஒன்று நம்ம என்ன செய்கிறோம்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம செய்கிறது சரிங்கிறத நம்மளுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நம்பிக்கிறோம், ஊர்ஜிதப்படுத்திக்கிறோம், அவ்வளோதான்.
நம்பிடுறோம். ம்.
அதுக்கு என்ன செய்கிறாங்க, இப்போ நம்ம சின்ன வயசுல என்ன செய்கிறோம்னா ரொம்ப கிரிட்டிக்கலான முடிவாக இருந்தால் என்ன செய்யறோம்னா ஒரு பேப்பரில் எழுதி போட்டு வீட்டில் ஒரு குழந்தைய எடுக்க சொல்கிறோம் இல்லைங்களா? அது எப்படி சரியாகும்?
ம்.
குழந்தைக்கு என்ன தெரியும் நம்ம என்ன முடிவு எடுத்திருக்கிறோம், இது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு குழந்தைக்கு எப்படி தெரியும்? அந்த குழந்தை எப்படி யோசிச்சு எடுக்குமா அப்படின்னா எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது அது நகர்ந்து போகத்தான் போகுது. நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த வாழ்க்கையை உங்களால் திருப்பி டைவர்ட் பண்ணவே முடியாது. அப்போ போகக்கூடிய வாழ்க்கையில் நான் மன திருப்தியாக அந்த விஷயத்தை செய்ய வேண்டும். எல்லாமே மனசை சரி பண்ணுறக்கூடிய வேலை தான். அப்போ சிம்பிளாக என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு பூனை போச்சா நிறுத்திக்க, வேறு ஏதாச்சும் போச்சா மரம் மரம் தூக்கிட்டு வராங்களா நிறுத்திக்க, பச்சை மரத்தை தூக்கிட்டு வந்தால் போ, காஞ்ச மரத்தை தூக்கிட்டு வந்தால் போ, போவாத, இது மாதிரி நிறைய இது வச்சுருக்காங்க. இது எதுக்காகனா ஒருவேளை அவங்களுடைய அந்த சிஸ்டத்தில் ஒருவேளை அவங்களுடைய ஊரில் அந்த காஞ்ச மரம் தூக்கிட்டு வந்த பொம்பளை இந்த இந்த ஆளுக்கு வே வேங்க வேலை வேண்டாத ஆளாக இருந்திருக்கலாம். இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை நம்புங்க, அடுத்தவங்களுக்கு புகுத்த தேவையில்லை. அது மூட நம்பிக்கையும் கிடையாது, அது அவங்களுக்கு நம்பிக்கை. இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்க தான் செய்யுது, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. எந்த நம்பிக்கையும் சரியானதான் உட்காந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லா நம்பிக்கையும் தவறு தான் இல்லைங்களா? அப்போ எல்லாமே தவறு தான். இப்போ இது இந்த இப்போ இருக்கக்கூடிய நியதி, இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு, இன்னும் நூறு வருஷம் கழிச்சு வேற ஏதாவது இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய டெமோக்ரஸி அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இல்லவே இல்லை இல்லைங்களா?
ஆமா.
அப்போ இந்த டெமோக்ரஸி நாளைக்கு உடஞ்சு போயிடலாம் இல்லைங்களா? என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ இந்த தற்காலிகமான நம்பிக்கைகள் அடிப்படையில் ஒருத்தனை முட்டாள்னு சொல்றது தப்பு.
அப்போ அது நம்பிக்கையா? ஆமாம் அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, சகுனம், நிமித்தம்னு பேர் வச்சுக்கிறாங்க. அப்போ நிமித்தம் பார்க்கறது, சகுனம் பார்க்கறதுனா நம்மளுக்கு தெரியாத, நம்மளுக்கு தொடர்பு இல்லாத ஏதோ ஒரு சம்பவம் நம்மளை தடுத்து நிறுத்துது அல்லது அதுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது அப்படிங்கிற பேரில் போடுறது. இன்னுமே வந்து என்ன செய்வாங்கன்னா, இதுக்கு தொடர்பு இல்லாத விஷயம். இப்போ நான் பூனை குறுக்க போகிறதுக்கும் எனக்கு தொடர்பு இல்லை, ஆனால் என்ன செய்யறதுன்னா கோயிலில் போய் குறி கேட்கறது, சரிங்களா?
ம்.
அது வந்து நம்மளுக்கு தொடர்பான விஷயம். என்னன்னா நானே தொடர்பு கொள்கிறேன், இந்த இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேணாமா, நான் நேரடியாகவே கேள்வி கேட்குறேன். அங்கேயும் நான் எனக்கு தொடர்பு இல்லாத யாரோ ஒருத்தர் தான் பூ எடுத்து கொடுக்க போறாரு. அப்போ எல்லாமே வந்து சகுனம், நிமித்தம். இது வந்து ச ஜோசியத்தில் ஆருடம்ன்ற பகுதியில் வருது. சம்ஹிதா ஸ்கந்தத்தில் ஆருடம்ன்ற பகுதியில் வருது. இது வந்து ஒரு காலத்தில் பொதுமக்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. இப்போ எனக்கு ஜாதகம் இருக்குது, என்னுடைய ஜாதகம் என்பது திரு நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது எங்கேயுமே மாற்ற முடியவே முடியாது, அது என்னானாலும் அப்படியே தான் நடக்கும். அதனால இங்கே சந்தேகத்துக்கு இடமே இல்லை, நீங்கள் எதை செஞ்சு எதை செய்தாலும் அது சரியாகவே நடக்கும் அப்படிங்கிறது தான் ஜாதகத்தினுடைய ரூல். ஆனால் சம்ஹிதா ஸ்கந்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பொதுவானது. பொதுமக்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய முற்படும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிளாக், மைண்ட் பிளாக்கை உடைக்கிறதுக்கு எதையாச்சும் செய்யுங்கிறாங்க. அப்போ ஆருடம்ங்கிற பகுதியில் ஜாமக்கோல ஆருடம் கொண்டு வராங்க, வெத்தலை பிரசனம் கொண்டு வச்சு, இது மாதிரி நிறைய அவங்கவுங்களுக்கு என்னென்ன அந்தந்த காலங்களுக்கு தோணுதோ எடுத்து செஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு உத்தரவு கொடுக்குற மாதிரி, ஏதோ ஒரு நிமித்தம், ஏதோ ஒரு சகுனம் கொடுக்குற மாதிரி எடுத்து நீங்கள் மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பூனை குறுக்க போகிறது இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக பொய். ஒரு பூனை குறுக்க போய் நம்முடைய வாழ்க்கையில் எதையுமே மாற்றாது, நம்ம விதி இருந்தால் நடக்கும். ஓகேங்களா? ஆனால் பூ பூனை குறுக்க போகிறத நம்புகிற ஒரு ஆள் சரியான ஆளா அப்படின்னா அவருக்கு அது நம்பிக்கை, அதை நம்ம தொல்லை பண்ண தேவையில்லை. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு விலங்கியல் நிபுணர் இருக்கார். அவர் வந்து உலகத்திலே மிகச்சிறந்த நோபல் பரிசு பெற்ற விலங்கியல் நிபுணர். அவர் வந்து ஒரு விலங்குக்கு ஏன் இந்த எலும்பு படைக்கப்பட்டதுன்ற வரைக்கும் டெக்னிக்கலாக பேசக்கூடியவர்.
ம்.
சரிங்களா? ஒரு பறவை ஏன் இப்படி பறக்குது, ஒரு விலங்கு ஏன் இப்படி அமைக்கப்பட்டிருக்குது, ஒரு விலங்குக்கு ஏன் எலும்பு கூடு இப்படி இருக்குது அப்படின்றத வரைக்கும் அவர் ஆராய்ச்சி பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணவர். அவர் இது உண்மையான சம்பவம், நான் சொல்றது பொய் இல்லை, இது உண்மையான சம்பவம். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏதாச்சும் போகிறது வெளியே போகிறதா இருந்தால் அவங்க நாயை பார்ப்பார். ஒரு தடவை வாழாடுச்சுன்னா போ, ரெண்டு தடவை வாழாடுச்சுன்னா போவாதன்றது. அப்போ அவ்வளோ பெரிய விலங்கியல் ஆராய்ச்சியாளர் அந்த எலும்பு மண்டலம் எதுக்கு அமைக்கப்பட்டது, வால் எதுக்கு அமைக்கப்பட்டது, வா நாய்க்கு வால் எதுக்கு இவருக்கு போக சொல்றதுக்கான அமைக்கப்பட்டது இல்லை.
இல்ல.
இருந்தாலும் அவருக்கு ஒரு நம்பிக்கை, இந்த நாய் சொல்றது சரியா இருக்கும்ன்ற நம்பிக்கை.
ம். ம்.
அப்போ அவர் முட்டாள் இல்லை.
ம்.
அந்த நாய் எப்படி படைக்கப்பட்டது, எது அதனுடைய எல்லா எலும்புகளையும் வரைச்சோன்னா வரைஞ்சிருவார், எல்லா நரம்புகளையும் வரைச்சோன்னா வரைஞ்சிருவார். அந்த நாய்க்கும் வாளுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கானா இல்லைன்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவருடைய நம்பிக்கை அது சரியா இருக்குன்னு நம்புறாரு. அப்போ அவர் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. அவர் அவருடைய ஆராய்ச்சி கட்டுரையில நாயினுடைய வாலை ஒரு முறை அற அசைத்தால் போங்கள், இல்லாவிட்டால் போகாதீர்கள் எழுதுனா தான் தப்பு இல்லைங்களா? அவர் அவர் நம்புறாரு. அது மாதிரி அவங்கவுங்க லிமிட்டேஷனை நம்புற வரைக்கும் இது குறையே இல்லை. இதை வந்து சமூகத்துக்கு பரப்புறது, சமூகத்துக்கு கடத்துறது. இப்போ நான் ஒரு ஜோசியராக இருக்கிறேன், நான் எதையாச்சும் ஒன்று வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு சவுண்டு வரும், இப்படிலாம் நடந்துச்சுன்னா இது நடக்குதுன்னு சொல்றது பொய்.
ம்.
நான் வந்து உங்கள்கிட்ட கடத்தக்கூடாது. ஒருவேளை எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லித்தராங்கன்னா அவங்க என்னுடைய நம்பிக்கையை அன்பின் அடிப்படையில் சொல்லித்தராங்க, அது தப்பு இல்லை. எங்கள் அம்மாவோ என்னுடைய ஒய்ஃபோ என்னுடைய பையனோ எனக்கு சொல்லித்தரது தப்பு இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு குடும்பம், நாங்கள் மூணு நாலு ஒரு குடும்பம். நான் பிரத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நான் நீங்கள் என்னை வந்து ஒரு ஜோசியராக மதிக்கிறீங்க. அப்போ ஜோசியர்ன்ற அடிப்படையில் நான் ஒரு பொய்யை சொல்லக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் பூனை குறுக்க போனாலும் சரி, யானை குறுக்க போனாலும் சரி, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போகலாம். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா போகாதீங்க, வீட்டில் உட்காருங்க அஞ்சு நிமிஷம், அப்புறமா போங்கன்னு நான் சொல்ல வேண்டியிருக்கே தவிர இது ரொம்ப போட்டு குழப்பிக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது. எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி நம்ம ஒன்றும் செய்ய போகிறது, ராக்கெட் விட போகிறதில்ல. நம்பிக்கை இருக்கா நம்புங்க, இல்லை அப்படின்னா போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே தவிர ரெண்டு தடவை போய் பாருங்க, வாழ்க்கைன்னு இன்னும் பெருசு இல்லையா, இன்னைக்கு போய் பாருங்க, அது விளங்குச்சுன்னா நாளைக்கு போகாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நம்மளா லைஃப்பை வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு போக வேண்டியது இல்லைங்களா? அப்படி தான் புரிஞ்சுக்க வேண்டியது. சரிங்களா?
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.